Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் அனு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபினா சேப்பங்கிழங்கு வச்சு அடை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஒருக்கா செஞ்சு கொடுத்தாலே போதும், குழந்தைங்களாம் வேணும் வேணும்னு விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான இதுதான் செய்கிறது, பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதை வந்து இட்லி சட்டியில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெந்தாலே போதும், நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். அந்தளவுக்கு நீங்கள் வேக வச்சாலே போதும். அதுக்கடுத்து இந்த வேக வச்சதை வந்து நம்ம உரிக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு உரிங்க. உரித்து எடுத்துகிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து அதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி, பெரியவங்களும் வந்து இதை வந்து சாப்பிட்லாம். இதில் வந்து குழம்பு அந்த மாதிரி வச்சா சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஈஸியானது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து மைதா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி தான். இப்போ அந்த கிழங்கு இருக்குல்ல, அதை எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதில் வந்து சின்ன சின்னதாக வெட்டின சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து உப்பு, 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பொடி வந்து நான் போட்டிருக்கேன். இதில் வந்து மிளகா வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை மிளகா பொடி வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பாப்பா கொடுக்குறனால நான் அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பெப்பர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதை வந்து நல்லா இப்படி பிசையணும். கைட்டு பிசைஞ்சதுக்கு அடுத்து இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து ஆயில் வந்து இதில் விடணும். அப்புறம் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து இதை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சிட்டு ஒரு 20 மினிட்ஸ் போல் அதை வந்து விட்டுருங்க. அது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டவ் வந்து பற்ற வச்சுட்டு அதில் வந்து தோசைக்கல் எடுத்துகிட்டு தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணாலே இதுக்கு வந்து போதும். நீங்கள் நான்ஸ்டிக் இருந்தால் அதுவும் எடுத்துக்கலாம், இல்லை இரும்பு தோசைக்கல் இருந்தால் அதுவுமே எடுத்துக்கலாம். அதில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக கையில் எண்ணெய் மாதிரி தடவிட்டு நல்லா அதை வந்து இந்த மாதிரி தட்டை மாதிரி நல்லா தட்டி தட்டி வடை மாதிரி நம்ம இந்த பருப்படெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அது மாதிரி கையில் நல்லா அமுத்தி நீங்கள் வந்து தோசைக்கல்லை போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டான அடை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு சைடு வந்து வெந்துருச்சா எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும், நல்லா மொருவலாக பொன்னிறமாக வரும். அப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான அடை வந்து ரெடி ஆயிரும். சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பொண்ணுக்கு வந்து இந்த டிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும். அவள் எப்போ பார்த்தாலும் இதை கேட்டுகிட்டே இருப்பாள். இப்போ ரீசெண்டாக தான் இதை வந்து செஞ்சு கொடுத்தேன், உடனே அடிக்ட் ஆகிட்டா. உடனே எனக்கு இது வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாள். உங்கள் வீட்டிலே சின்ன பசங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. ஒன் டைம் செஞ்சு பாருங்கள், அப்புறம் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம அடை வந்து ரெடி ஆகிட்டு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக வந்திருக்கு. அப்படியே பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல இருக்குல்ல. என்னோடய பொண்ணு பாருங்கள் எப்படி சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அச்சு எப்படி இருக்குன்னு கேட்டோன்னே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்றா. சரி ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.